நண்பர்களே, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். நீங்கள் இப்போ சுவாசம் இழுக்கிறீங்களா? அதை யாராவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை. அம்மா வயிற்றுக்குள்ளேயே இருக்கும்போதே நம்ம உடம்பு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான் இந்த சுவாசம். ஆனால் இந்த சுவாசத்துக்குள்ளே சிவன் இருக்கிறாருன்னு நமக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. சுவாசம் சாதாரணம்னு நினைக்கிறோம், சிவன் கோயிலுக்குள்ளே இருக்கிறான்னு நினைக்கிறோம், பிரபஞ்சம் நம்ம கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாமே ஒன்று தான். இந்த மூணுமே ஒன்று தான். இதுதான் உண்மை. சுவாசம் என்பது வெறும் காற்று போகும் வரும் விஷயம் இல்லை. நம்ம சுவாசம் நின்றுச்சு அப்படின்னா எல்லாமே நின்றும். பணம், உறவு, புகழ், பயம், வேதனை எல்லாமே சுவாசத்தோட முடிச்சு போட்ட ஒரு விஷயந்தான். சுவாசம் இருந்தால் வாழ்க்கை இருக்கும், சுவாசம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? சுவாசிக்கிறோம், ஆனால் வாழ்கிறதே இல்லை. கவலைக்குள்ளே சுவாசிக்கிறோம், பயத்துக்குள்ளே சுவாசிக்கிறோம், கோபத்துக்குள்ளே சுவாசிக்கிறோம். அதனால தான் சுவாசம் இருக்கும்போதே உயிர் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. சிவன்னா யார்? கோயிலுக்குள்ளே உட்காந்துருக்கும் ஒரு சிலை இல்லை. சிவன் அப்படின்னா அசைவு இல்லாத ஒரு சக்தி. அவர் நடக்க மாட்டார், அவர் பேச மாட்டார், அவர் சண்டை போட மாட்டார், அவர் சாட்சியாக இருப்பார். அதனால தான் சிவன் கண்களை மூடி இருக்காரு. அதனால தான் சிவன் தியானத்தில் இருக்கார். நீ சுவாசிக்கிறதையும், நீ அழுறதையும், நீ சிரிக்கிறதையும், நீ தவறு செய்கிறதையும் எல்லாத்தையுமே எந்த தீர்ப்பும் இல்லாமல் சிவன் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். பிரபஞ்சம்னா நட்சத்திரம், கோள்கள், வானம், அந்த ஸ்பேஸ் எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னன்னா நீங்கள் தான் பிரபஞ்சம். நீங்கள் கோபப்படும் போது உள்ள ஒரு புயல், நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உள்ள ஒரு வெறுமை. அதே தான் பிரபஞ்சமும். வெளியில் இருக்கிறத பிரபஞ்சம் உள்ளே இருக்கிற பிரபஞ்சத்தோட ரிஃப்ளெக்ஷன் தான். இப்போ கவனிங்க, நீங்கள் சுவாசம் இழுக்கும் அந்த இடைவெளி இருக்குது இல்லையா, அந்த நொடியில் சிந்தனை இல்லை, பெயர் இல்லை, மதம் இல்லை, ஆண் பெண் இல்லை, வலி இல்லை. அந்த இடைவெளி தான் சிவன். அதே இடைவெளி தான் பிரபஞ்சம். சுவாசம் உள்ளே போகும்போது உலகம் உருவாகுது, பிரபஞ்சம் திருஷ்டி. சுவாசம் வெளியே போகும்போது உலகம் கரையுது, பிரளயம். நீ சுவாசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உள்ள ஒரு பிரபஞ்சம் உருவாகுது, அழிகிறது. அதனால்தான் சிவனை நடராஜன்னு சொல்கிறாங்க. இந்த நடனம் உள்ளே நடக்குது. இப்போ ஒரு சிறிய அனுபவ பயிற்சி. இப்போ நீங்கள் கேட்கிறதோட மட்டும் இல்லை, சின்னதாக அனுபவிக்கலாம். கண்ணை மூடுங்க, சுவாசத்தை மாற்ற வேண்டாம், கவனிச்சுக்கிட்டே இருங்க. உள்ளே போகுது, வெளியில் வருது, அதுக்குள்ள ஒரு அமைதி. அந்த அமைதியில் யாருமே இல்லை.
ஆனால் எல்லாமே இருக்குது. அந்த இடத்துல நீயும் இல்லை, சிவனும் இல்லை, பிரபஞ்சமும் இல்லை. அதுவே உண்மை. இதை வாழ்க்கையில் எப்படி கொண்டு வர்றது? கோபம் வந்தால் சுவாசத்தை பாரு, பயம் வந்தால் சுவாசத்தை பாரு, இழப்பு வந்தால் சுவாசத்தை பாரு. சுவாசத்தை பார்க்கிறவனுக்கு வாழ்க்கை தாங்கும் சக்தி வரும். சுவாசத்தை மறந்தவனுக்கு சிவன் மறைஞ்சு போவார். நண்பர்களே, சிவனை தேடி காடு போக வேண்டாம், மலை ஏற வேண்டாம், சிவாலய கண்களை குத்தி பார்க்க வேண்டாம். ஒரு சுவாசம் போதும். அந்த சுவாசத்தை கவனிக்க ஆரம்பித்தா சிவன் உன் உள்ளேயே பேச ஆரம்பிப்பார். பிரபஞ்சத்தை உன்னை தனியாக விட்டு விடாது. சுவாசம், சிவன், பிரபஞ்சம் இது மூன்றும் வேறல்ல, இது நீ. ஓம் நம சிவாய.